நெஞ்சத்தை கில்லாதே நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சின்ன ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எப்போவுமே மது கௌதம் ரெண்டு பேரும் சேர்ந்து வர சீன் எல்லாமே ரொம்ப அட்டகாசமாக இருக்குன்னே சொல்லலாம். கௌதம் மதுக்காக ஹோட்டலில் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இவளுக்காக எல்லா வேலையும் விட்டுட்டு நாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், இவ வருவாளா மாட்டாளா அப்படின்னு புலம்பிக்கிட்டு உட்காந்துட்ருக்க, இன்னொரு பக்கம் மது ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு வந்துட்டுருக்காங்க. ஹை ஹீல்ஸ் போட்டிருக்கிறதுனால தடுமாறி நடந்து வந்துட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் மது வந்து உட்காந்துட்டு டிராஃபிக் அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, கௌதம் மதுவை பார்த்துட்டு சரியாக உட்காரல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மதுவும் எல்லாம் சரி பண்ணிவிட்டு உட்காடுறாங்க. அப்போது கௌதம் வந்துட்டு நான் பொட்டை சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு உடனே மது வந்து பொட்டை வந்து சரியாக வைக்கிறாங்க. அப்போ கௌதம் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் லெஃப்ட், கொஞ்சம் ரைட், கொஞ்சம் மேலே அப்படின்லாம் சொல்ல, அப்போ மது வந்துட்டு இப்போது இதுக்காகவா நாம் இங்கே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொட்டை எடுத்து பாட்டிலில் வந்து ஒட்டிடுறாங்க. அப்போது வெளியில் மழை வந்துட்டுருக்கோம். மழையை பார்த்துட்டு கௌதம் வந்துட்டு இந்த மழை வேற, இது கூட பெரிய எரிச்சலாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அப்போது மது வந்துட்டு என்ன மழையை போய் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு மழைனாலே பிடிக்காது அப்படின்னு கௌதம் சொல்கிறாங்க. எனக்கு மழைனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு கௌதம் வந்துட்டு நான் எல்லாத்தையுமே ப்ராக்டிக்கலாக பார்க்குறவன், மழை வந்தால் ரோட்டில் தண்ணி தேங்கும், தண்ணி தேங்கினா அதுக்கப்புறம் டிராஃபிக் ரொம்ப அதிகமாகும், டைம்க்கு ஏர்போர்ட்டுக்கு போக முடியாது, இந்த மாதிரி நிறைய நியூசன்ஸ் க்ரியேட் ஆகும் அப்படின்னு சொல்ல, ஓஹோ அப்படி சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அப்போ கௌதம் கிளாஸ் எடுத்து தண்ணி குடிக்கிறதுக்காக அது சுத்தமாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும் போது அப்போது மது வந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இப்போது மழை வர்றதுனால தான் நீங்கள் இந்த மாதிரி தண்ணியெல்லாம் குடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, இப்போவே இவளோட பேச்செல்லாம் தாங்கிக்க முடியல, இந்த குடும்பத்தை நாம் எப்படி தாங்கிக்க போகிறோமோ தெரியல அப்படின்னு மனசுலேயே நினச்சிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.